அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் வடிவேலு. அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான ஜெகன் சார் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தேமுதிக கட்சி, விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த கட்சி ஒரு தமிழகத்தின் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த ஒரு கட்சியாக இருந்து இன்று அந்த கட்சி இருக்கிற இடமே தெரியாத நிலைமைக்கு போயிருக்கு. இப்ப வந்து அவங்க வந்து பிரேமலதா அவர்கள் அந்த கட்சியை வழிநடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சியோட நிலைப்பாடு தான் என்ன சார்?
தமிழக மக்கள் மீது அதிக பற்றும் அன்பும் கொண்ட நடிகரும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கி முதல் முதலாக அவருடைய மதுரையில் உள்ள மாநாடு, அந்த மாநாடு வந்து இன்னும் வரும் பேசுகின்ற அளவிற்கு அந்த மாநாடு இருக்கு.
ஆமா.
அரசியல் கட்சி என்றால் விஜயகாந்தை போல ஒரு கூட்டத்தை கூட்ட முடியாது என்ற அளவுக்கு அந்த கட்சி வந்து பேசப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்து அவர் வந்து விருதாச்சலத்துல வந்து எம்எல்ஏ ஆகிறாங்க. அடுத்த 5 ஆண்டில் அதிமுகவுடன் கூட்டணியை வைத்து தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் வந்து வராரு. அதுக்கப்புறம் அதிமுகவில் சில கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டதன் காரணமாக இவர்கிட்ட இருந்த எம்எல்ஏக்கள் அதிமுகவில் போயிட்டு சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய உடல்நிலைகள் வந்து சரியில்லாமல் போனதுல கட்சி வந்து பின்னடைவை வந்து ஏற்பட்டுருச்சு.
இப்ப அந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு இருக்கிறவர் பிரேமலதா அவர்கள் பல முறை சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க.
ஆமா,
இருந்தாலும் அந்த கேப்டனுக்கு இருந்த பவர் வந்து இவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் அனைவரும் விரும்புறாங்க. அது உண்மைதானா சார்?
அப்படி நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரையும் தமிழக மக்கள் மீது அதிக பற்று கொண்டவர், பாசம் கொண்டவர், அனைவருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர். அதே மாதிரி தமிழக மக்களும் அவர் மீது பற்று கொண்டவர்கள் தான். அதிக ரசிகர்களையும் தொண்டர்களையும் கொண்ட தலைவர் அவர்கள். இறந்ததற்கு அப்புறம் இப்பேற்பட்ட ஒரு சிறந்த மனிதரை நாம் வந்து இழந்து விட்டோம் என்று தமிழக மக்கள் வந்து வேதனைப்படுகிறார்கள் என்றளவும், அதனால வந்து அந்த கட்சிக்கு வந்து ஒரு விஜயகாந்துக்குள்ள மரியாதை கூடுதலாக அந்த கட்சிக்கு வந்து இப்ப கிடைக்குது. அப்படிதான் நம்ம வந்து பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்கோம்.
பிரேமலதா அவர்கள் வந்து இப்ப வருகின்ற 2026 தேர்தலில் எந்த கட்சியோட கூட்டணியில இருப்பாங்க சார்? அதிமுக பிஜேபி கூட்டணியில இருப்பாங்களா? இல்ல டிஎம்கே விசிகே இவங்களோட கூட்டணியில இருப்பாங்களா? ஒரு புரியாத புதிராவே இதை வந்து ஓட்டிட்டே இருக்கிறாங்களே இந்த கட்சியை.
தேமுதிக பொறுத்தவரையும் கேப்டன் விஜயகாந்த் இருக்கும் பொழுதும் இதே நிலைமை தான் குழப்பம் இருக்கும்.
தேர்தல் டைம் வந்தாக்காவே தேமுதிக வச்சு தான் அப்படியே அந்த தேர்தல் நேரத்துல அப்படியே பத்திரிகைகளுக்கெல்லாம் ஒரு கொண்டாட்டமா இருக்கும். பழம் நழுவி பாலில் விழுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டைட்டில் போட்டு ஓட்டுவாங்க.
விஜயகாந்தோட வாழ்க்கைய சீரழிச்சதே பத்திரிகைக்காரன் தான் அப்படிங்கிறத ஒரு செய்திகள் பரவலா மக்கள் இப்ப பேசிட்டு இருக்கிறாங்க.
உண்மைதான், அது வந்து உண்மைதான். அது வந்து ஒரு தவறான செயலாக தான் நான் வந்து பார்க்கிறேன்.
ஆனா அதே பத்திரிகைகள் தான் இன்னைக்கு விஜயகாந்த் அவர்களை வந்து
தவற விட்டுட்டோம் அப்படின்னு வந்து வருத்தம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க.
அப்படின்னு நியூஸும் போடுறாங்க. இதை வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு எங்களுக்கும் தெரியல. இருந்தாலும் இப்ப பிரேமலதா விஜயகாந்த் வந்து அடுத்தபடியா அவர்களது மகன் பிரபாகரன் அவர்கள் அரசியல்ல உள்ள வந்தாரு. போன நாடாளுமன்ற தேர்தலில் கூட அவர் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துலதான் தோல்வி அடைஞ்சாரு. இந்த தடவை அவரோட பிரச்சார வியூகங்கள் வந்து அதிகமா இருக்குமா? கூட்டணி நிலைப்பாடுகளை அவரே டைரக்டா தேர்ந்தெடுப்பாரா என்ன சார்?
தேமுதிக பொறுத்தவரையும் அவங்க என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்கனாக்கா, ஒரு சோசியல் ஒர்க், மக்களுக்கான மக்கள் பணி, மக்களுக்கான திட்டங்கள். விஜயகாந்த் அவர்கள் இருக்கும் பொழுதே நிறைய உதவிகளை வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருந்தார். அது திரைத்துறையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அரசியல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் அவர் வந்து மாநாடு, பொதுக்கூட்டம் எது நடத்தினாலும் அவர் வந்து ஒரு நலத்திட்டங்களை செஞ்சு விட்டு தான் அந்த நிகழ்வுகளை வந்து அவங்க நடத்துவாங்க. அதே மாதிரி அவருடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மாவட்டம் வாரியாக அவங்க கட்சி நிகழ்வுகள் நடத்தும் பொழுது நலத்திட்ட உதவிகள் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அந்த கட்சி நிகழ்வை வந்து ஆரம்பிப்பாங்க. இது வந்து அந்த கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடாகவே இருக்குது. கேப்டன் வந்து விஜயகாந்த் அவர்கள் மறைந்ததுக்கு அப்புறம் அவருடைய அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல வந்து தினந்தோறும் அன்னதானம் நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழகம் முழுவதும் போயிட்டு அது ஒரு ஆலயமா இன்னைக்கு வந்து இருக்கு. எல்லாரும் போயிட்டு பார்த்து வணங்கி வந்து இருக்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். விஜயகாந்த் அவர்கள் இருக்கும் பொழுது தலைவராக விஜயகாந்த் அவர்கள் வந்து இருந்தாரு. பொருளாளராக பிரேமலதா அவர்கள் வந்து பதவி வகிச்சுட்டு வந்தாங்க. உடல்நிலை வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு ரொம்ப இதாகும். கடைசி நேரத்துல பொதுச் செயலாளராக அந்த கட்சியை வந்து பிரேமலதா அவர்களை வந்து தேர்வு செஞ்சாங்க. கடைசி நேரத்துல கூட வீல் சேர்ல வந்து கேப்டன் வந்து வந்ததும் மக்களை வந்து சந்திச்சு மக்கள் எல்லாம் வருத்தப்பட்டதை வந்து நம்ம மீடியாக்கள்ல வந்து செய்திகள்ல பார்த்தோம். இப்போ வந்து அந்த கட்சியினுடைய தலைமை வந்து பிரேமலதா அவர்கள் தான் வந்து வழி நடத்திட்டு போய்கிட்டு இருக்காங்க. இளைய தலைவராக வந்து அந்த கட்சியினுடைய கேப்டன் விஜயகாந்தனுடைய மூத்த மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து அதை வந்து நடத்திட்டு வந்து இருக்கிறாரு. அவங்க வந்து மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்திச்சு நலத்திட்டங்களை வந்து வழங்கி பிரச்சாரத்தை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
இந்த தடவை வந்து அவங்க டிஎம்கேயோட போறாங்க, இல்ல ஏடிஎம்கேயோட போறாங்க. இவங்க திமுகவோட போனாலும் சரி, அதிமுகவோட போனாலும் அதிகப்படியான சீட்டுகளை கேட்கறதா ஒரு வித்தியாசமா இருக்கிறாங்க சொன்னாங்க. குறைஞ்சது 50 சீட்டுக்கு மேலேயாச்சும் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாடுல இருக்கிறாங்க. 50 சீட்டு வரைக்கும் கொடுக்கறதுக்கு ரெண்டு கட்சியும் இவங்களுக்கு ஆதரவா இருப்பாங்களா சார்? யாராச்சும் ஒருத்தலாச்சும்.
இப்பவே வந்து அவங்க அதிமுகவில தான் வந்து கூட்டணியில இருந்தாங்க. ராஜ்யசபா சீட்டு வந்து ஒன்று வந்து அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்க சீட்டு இல்லை, ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு வந்துருச்சு. அப்படி இருக்கும் பொழுது அப்புறம் அதிமுகவை எப்படி அவங்க வந்து போவாங்க?
ஏன் அப்படி இருந்துச்சு அப்படின்னா, இல்ல ஏன் அப்படி இருந்துச்சுன்னா கட்சியோட நிலை வந்து இருக்கிறதுக்கு கீழே போயிட்டு இருந்து அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்து வீணாக்க விரும்பவில்லை அப்படின்னு தானே நினைச்சிட்டு இந்த வேலையை பார்த்திருக்கிறாரு எடப்பாடி அவர்கள்.
அப்படி இருக்கிறவங்கள்ட்ட கூட்டணியில இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
இருந்தாலும் தேர்தல் நேரங்கள்ல வந்து அரசியல்வாதிகள் வந்து இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு விதிவிலக்கு வந்து மாற்று கருத்தா இல்லை. அப்படி இருக்கையில மறுபடியும் மாறலாம்ல, அதிமுகவோடய சேரலாம், கூட 2 எம்பி சீட்டு தர்றேங்க வாங்க இந்த வாட்டி அப்படின்னு கூப்பிடலாம். ஆகா நம்மளுக்கு 2 சீட்டு வருதே அப்படின்ட்டு உடனே திமுகவும் போலாம்ல சார்.
இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதே தெரியாம போயிடும், அதிமுக இருக்கிறதே தெரியாம போயிடும். அப்படி இருக்கும் பொழுது தேமுதிகவும் போயிட்டு அதிமுகவில் செஞ்சா என்ன நிலைமை வந்து ஆகும்? அப்போ வந்து தேமுதிக வந்து தன் கட்சியை வந்து காப்பாற்றணும், கேப்டன் விஜயகாந்த் பேரை வந்து நிலைச்சு வைக்கணும், தன் தொண்டர்களை வந்து தன் ஓட்டு வங்கியை தன் கட்சி நிர்வாகிகளை வந்து தக்க வைக்கணும். கட்சி வந்து இப்பயே வந்து தொய்வுல தான் இருக்கு. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய திருவுருவத்தை வைத்து தேர்பவனி மாதிரி அவங்க வந்து மாவட்டம் முழுவதும் தொண்டர்களை போய் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல இந்த மதுரையில உள்ள அழகர் பாட்டு, வாராரு வாராரு அழகர் வாராருன்ற பாட்டை போட்டு அந்த தொண்டர்கள் மத்தியில ஒரு எழுச்சியை வந்து அவங்க வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறத நம்ம வந்து மாவட்டந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அந்த கட்சியை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில அவங்க வந்து இருக்கிறாங்க. அது இல்லாம அவங்களுடைய மூத்த மகனுக்கு வந்து இன்னும் கல்யாணம் கூட பண்ணாம நிச்சயம் பண்ணி அது அப்படியே அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அப்படியே இருக்குது. அவர் வந்து ஒரு எம்பி ஆனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த தேர்தலில் எம்பி தேர்தலில் குறைஞ்ச சொற்ப வாக்கு எண்ணிக்கையில அவர் வந்து தோல்வியை தழுவுனதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். அப்ப அப்ப வந்து அந்த கட்சியை வந்து வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அவங்க யாருக்கிட்ட வேணாலும் கூட்டணி வைப்பாங்க. திமுக கூட கூட்டணி வைப்பாங்க.
இல்ல இல்ல விஜய் அவர்கள் வந்து மதுரை மாநாட்டுல சொன்னாரு, என்னோட அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு.
அவங்களுக்கு வேண்டியது கட்சியை வந்து காப்பாத்தி ஆகணும்.
ஒருவேளை டிவிகேவோட கூட்டணி வச்சாங்கன்னா இவங்க கேட்குற 50 சீட்டு இல்லை, இன்னும் ஒரு 20 சீட்டு வச்சுக்க, 70 சீட்டா கூட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூட விஜய் அவர்கள் தயாரா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை டிவிகேவோட போறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
தாராளமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப பிரேமலதா அவர்களை வந்து கேட்டோம் அப்படின்னாக்க, அவர் எங்க வீட்டு பிள்ளை விஜய், எங்களுடைய வளர்ப்பு அப்படின்னு தான் அவங்க வந்து சொல்றாங்க.
விஜயை வளர்த்து விட்டவரே விஜயகாந்த் அவர்கள் தான்.
ஆமா,
அந்த ஒரு நன்றி கடனுக்கு விஜய் இந்த வாட்டி ஏதாச்சும் பண்ணுவாரா? பேச்சுவார்த்தைகளை நடத்துவாரா?
தாவேக்காவோட இவங்க தேமுதிக வந்து சேர்ந்துச்சு, மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்தாங்க அப்படின்னாக்க மிகப்பெரிய ஒரு பலமா தான் வந்து இருக்கும். தேமுதிகவுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் வந்து இருக்கும்,
விஜய் மூலியமா ஒரு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும், ம்.
பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து அடுத்த ஜெயலலிதா நான் தான் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல இருக்க எதுவும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்களா? ஏன்னா அவங்களோட மாடுலேஷனை பார்த்தா ஜெயலலிதா அவங்களை பின்பற்ற மாதிரியே ஒரு யதார்த்தமான விதங்களா இருக்குது. என்ன சார்?
அது வந்து உண்மைதான். அவங்க வந்து பல திருப்பு அவங்க வந்து பேட்டியில வந்து சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு வந்து அரசியல் வழிகாட்டி, எனக்கு ஒரு முன் உதாரணம் புரட்சி தலைவி ஜெயலலிதா அப்படின்னு அவங்க வந்து பல திருப்பு மீடியாவில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் மற்ற அரசியல் கட்சிகளை தாண்டிலும் பிரேமலதா அவர்கள் மட்டும்தான் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக, ஒரு பெண் தலைவியாக வலம் வந்துட்டு இருக்கிறார்.
வர்றவங்க போறவங்க எல்லாரும் நான் தான் அடுத்த ஜெயலலிதா, நான் தான் அடுத்த ஜெயலலிதான்னு சொன்னவங்க எல்லாரும் இப்ப எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இவங்க சொல்றதுனால இவங்க அடுத்த ஜெயலலிதாவா மக்கள் ஏத்துக்குவாங்களா? முதல்ல
தமிழ்நாட்டுக்குள்ள அப்படி யாரு ஜெயலலிதா அடுத்து ஜெயலலிதான்னு சொன்னது? அப்படி யாரும் யாரையும் சொல்லலை.
அடுத்த ஜெயலலிதான்னு சொன்னது சின்னம்மா அவர்கள் சொல்லிக்கிட்டு தானப்பா தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்களோட மகள் தீபா அவங்க நான் தான் அடுத்த ஜெயலலிதான்னு சொல்லிட்டு தெரிஞ்சாங்க.
அதெல்லாம் அன்னன்னைக்கு ஒரு வீடியோவுக்காக பேசுவாங்க.
அதே மாதிரி இவங்களும் அதே மாதிரி ஒரு வீடியோவா வந்துருமா?
அவங்கெல்லாம் எந்த கட்சிக்கு தலைவராக இருந்தாங்க? யாரு மக்களை போய் சந்திச்சாங்க? மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுனாங்களா?
பிரேமலதா விஜயகாந்த் இவர் கேப்டன் இதானதுக்கு அப்புறம் தானே இப்ப வெளியில வந்து மக்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
மக்கள் பிரதிநிதியா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கவுன்சிலர் கூட அவங்கெல்லாம் கிடையாது.
பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து அவங்க திமுக கூட்டணியில போறாங்களா, இல்ல அதிமுக கூட்டணியில போறாங்களா, இல்ல தவெக கூட்டணியில போறாங்களா அப்படிங்கிறது வருகின்ற காலங்கள்ல தான் தெரியும். இனிமேலாவது தேமுதிக கட்சியை வந்து எப்படி கட்டுக்கோப்போட தொண்டர்களை வச்சு அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறத பத்தி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்னும் கொஞ்சம் ஆலோசனைகளை எடுத்துக்கிட்டு அதன்படி செயல்பட்டாங்க அப்படின்னா மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் உருவாக்கப்பட்ட தேமுதிக கட்சி வந்து மக்கள் மத்தியில ஒரு அழியாத ஒரு சின்னமா மாறும் அப்படிங்கிறது வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான ஜெகன் சார் அவர்களுடைய கருத்தா இருக்குது. அதை பத்தி நிறைய விவாதங்களையும் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டாரு. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில், அடுத்த ஒரு விவாத நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.